உங்களை நம்பி எங்க பைக்கை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு 2 நிமிஷம் கூட பக்கத்துல கடைக்கு போயிட்டு வர முடியல. திரும்பி வந்து உக்காந்தா எங்க தெரியாம சைலன்சர்ல தான் ஏறி உக்காந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சீட்டு கொதிக்குது. கீழே கொப்பளம் வந்து வீட்டுல போய் உப்புறப்படுகிற வேண்டியதான் நிலைமையா இருக்கு. இப்படின்னு மிஸ்டர் மதுரை மாடர்ன் மறிக்கொழுந்து உன் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. நீங்க என்ன சார் சொல்றீங்க அதுக்கு? மிஸ்டர் மாடர்ன் மதுரை மறிக்கொழுந்து, என்னோட வேலை பகல்ல வெளிச்சம் கொடுக்கறது. அதை நான் சரியா தான் செய்யறேன். உனக்கு டிக்கி கொதிக்குன்னா நிழலை பார்த்து நிறுத்துறா லவுடு. என்னைய கூட சொல்ற சார்? அவர் கேட்கிற கேள்வி கரெக்டு தானே சார்? அதுக்காக போற எல்லா இடத்துலயும் நிழலை தேடியா எப்படி சார் நிறுத்த முடியும்? தம்பி, இதுல என் தப்பு ஒன்றும் இல்லப்பா. நான் எப்பவும் போலதான்ப்பா இருக்கேன். ஏன் சார் இப்படி பச்சை போய் பேசுறீங்க? நீங்க முன்ன மாதிரியே இருக்கீங்க. வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்குறீங்க. வீட்டுக்குள்ள ஃபேன் இல்லாம இருக்க முடியல சார். பாமர ஜனங்களால ஏசி ஏர் கூலர்லாம் வாங்க முடியுமா? ஒன்னு யோசிங்க.